يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் சூரத்து தௌபா என்கிற அத்தியாயத்திலே. அந்த அத்தியாயத்தினுடைய பெயரே தௌபா, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுதல், பாவ மன்னிப்பு. அதுல 99வது திருவசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஸ்லிமான மனிதன் பிறருக்கு உதவி செய்கிறான், உதவி ஒத்தாசை செய்கிறான், அவர்களுடைய சூழ்நிலை அறிந்து அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துகளை, செல்வங்களை, அதை நாமும் நம்முடைய குடும்பமும் மட்டும் அடைந்து கொண்டால் போதாது, நம்மோடு இருப்பவர்கள், நம்முடைய உறவுகள், நமக்கு அறிமுகமானவர்கள், அவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவோமையானால் அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்துவான் அப்படிங்கிற ஆசையில ஒரு மனிதன் பிறருக்கு செலவு செய்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இந்த ஆயத்துல என்ன சொல்ல வர்றான்டா, ஒரு சில மனிதர்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். தனக்கு பிரியமான ஒரு சில கிராமப்புறங்களிலே வாழ்ந்த நல்லடியார்கள், சாலிஹீன்கள் குறித்து அல்லாஹ் சிலாகித்து பாராட்டி அல் குர்ஆனிலேயே அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ் பேசுகிறான், மினல் அராபி, அந்த கிராமப்புறங்களிலே இருக்கிறார்கள் மண் சிலர்கள், யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹுவை தங்களுடைய ரப்பாக ஈமான் கொண்டவர்கள். ரப்புண்டா என்ன, நான் பிறருக்கு கொடுத்தா அல்லாஹ் எனக்கு கொடுப்பான், அதுக்கு பேர் தான் ரப்பு. நான் கொடுத்தா நான் ஏழையா போயிருவேன், என்னை ஏழையா ஆக்கிருவான், அவனுக்கு பெயர் ரப்பா இல்லை. என் ரப்பு அப்படியா இல்லை. என் ரப்பு எப்படி, நான் பிறருக்கு உதவி செஞ்சேன்னா 1க்கு 10 100 லட்சமா எல்லாம் கொடுப்பான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றான், அவர்களை பாராட்டி சொல்லுகிறான், மினல் அராபி, அந்த கிராமப்புற மக்களிலே மண் சிலர்கள் இருக்கிறார்கள், யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹுவை தங்களுடைய ரப்பாக நம்பி இருக்கிறார்கள். மரணத்திற்கு பிறகு ஒரு இன்பமான நீண்ட வாழ்வு இருக்கிறது என்று மறுமை நாளையும் நம்பி இருக்கிறார்கள். அடுத்து அவர்களுடைய ஒரு சிந்தனை, உயர்ந்த சிந்தனை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், வயத்தகிது மா யுன்ஃபிகு குர்பாத்தின் இன்தல்லாஹி வ ஸலவாத்தி ரசூல். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அவங்களுடைய சிந்தனையை பாருங்க. ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்கிறாங்க அல்லாஹ். நல்வழியிலே பிறருக்கு அவர்கள் உதவி ஒத்தாசை செய்கிறார்கள். அப்படி செய்வதை கொண்டு அவர்கள் இரண்டு மிக உன்னதமான விஷயத்தை ஆதரவு வைக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அது என்ன ரெண்டு உயர்வான விஷயத்தை அவர்கள் ஆதரவு வைக்கிறார்கள்? அல்லாஹ் சொல்றான், எத்தகைது மா யுன்ஃபிகு குர்பாத்தின் இந்தல்லாஹ். அவங்க நினைக்கிறாங்க அந்த கிராமப்புறத்து மக்கள், நம்ம பிறருக்கு உதவி செஞ்சோம்டா, பிறரை சந்தோஷப்படுத்தினால், நம்ம மட்டும் சாப்பிட்டோம், நம்ம மட்டும் நல்லா இருந்தோம், நம்ம மட்டும் நல்லா வாழ்ந்தோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, அப்படி இல்லாம பிறரை நாம் சந்தோஷப்படுத்தினால், பிறருக்கு நாம் செலவு செய்தால் குர்பாத்தின் இந்தல்லா, அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிடும். அல்லாஹு அக்பர். என்ன மாதிரி சிந்தனை பாருங்க. அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்து விடும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், ஸலவாத்தி ரசூல், அல்லாஹுடைய ரசூலாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பிரார்த்தனையும் நமக்கு கிடைச்சிடும். ரசூலுல்லாஹ் நமக்காக துஆ செஞ்சிருவாங்க. ரசூலுடைய துஆ கிடைக்கிறது சும்மாவா? ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொன்னா சொன்னதுதான், அப்படியே அல்லாஹ் நடத்திடுவான், மறுப்பே கிடையாது. அவங்க முஸ்தஜாபு தஅவா அவங்க. அல்லாஹு அக்பர். அந்த கிராமப்புறத்தவர்கள் பிறருக்கு செலவு செய்கிறார்கள், பிறரை சந்தோஷப்படுத்துகிறார்கள். அவர்கள் அதற்காக வேண்டி எதிர்பார்க்கக்கூடிய நோக்கம் இரண்டு. ஒன்று, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைச்சி போயிடும், அல்லாஹ் எங்களை நெருங்கி வந்துருவான், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். இரண்டாவது, பெருமானாருடைய துஆ எங்களுக்கு கிடைச்சி போயிடும். அல்லாஹ் அக்பர். எத்தகைது மாயும்பிக்கு குருமாத்தின் இந்தல்லாஹி வ ஸலவாத்தி ரசூல். சரி, இப்ப அவங்க எதிர்பார்த்த அந்த ரெண்டு இந்த மிகப்பெரிய ஆசை சரிதானா? இது அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா? அப்படி செலவு செஞ்சா, பிறருக்கு உதவி செஞ்சா, பிறரை சந்தோஷப்படுத்தினா அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைச்சிடும். அதை விட வேற என்ன வேணும்? ரப்புடைய நெருக்கம் கிடைச்சா ஒட்டுமொத்த துனியா நம்ம காலடியில வந்த மாதிரி தான். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ்வுடைய துஆ கிடைச்சு பேரும் என்று அவர்கள் ஆதரவு வைத்தார்களே, அந்த எண்ணம் சரிதானா? அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? அதையும் அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லி கொண்டு சொல்லிவிட்டான். அலா, விளங்கி கொள்ளுங்கள், இன்னஹா குர்பத்துன் லஹும், அவர்கள் எதிர்பார்த்ததை போன்றே. அல்லாஹு அக்பர். அலா இன்னஹா குர்பத்துன் லஹும், அல்லாஹ்வினுடைய நெருக்கம் அவர்களுக்கு கட்டாயம் ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்துடும். அவங்க எதிர்பார்த்ததை அல்லாஹ் கொடுத்துருவான். அலா இன்னஹா குர்பத்துன் லஹும். மட்டுமல்லாமல் சயுதுகிலுஹுமுல்லாஹு ஃபீ ரஹ்மதிஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரைவிலேயே அவர்களை தன்னுடைய ரஹ்மத்திற்குள்ளே அல்லாஹ் புகுத்தி விடுவான், ரஹ்மத்திற்குள்ளே அல்லாஹ் சேர்த்து கொள்வான். இன்னல்லாஹா, நிச்சயமாக அல்லாஹ் ஆகிறவன், கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிக்க கூடியவனாகவும் மட்டுமல்லாமல் அடியார்கள் மீது ரஹீம் இரக்கப்படக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அந்த ஆயத்தை அல்லாஹ் முடிக்கிறான். அவங்க இரண்டு ஆசைக்காக பிறருக்கு செலவு செய்தார்கள், அந்த ரெண்டும் கிடைச்சிருச்சின்னு அல்லாவே அறிவிப்பு செஞ்சுட்டான். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கமும் கிடைத்து விட்டது. அல்லாஹ்வுடைய நெருக்கம்டா என்ன மூலா? அவுலியாக்கள் என்றால் அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், வலியல்லா அல்லாஹுக்கு நெருக்கமானவர். அந்த நெருக்கம் இவங்களுக்கு கிடைச்சு போச்சு. யாருக்கு? பிறருக்கு உதவி செய்தவர்கள், பிறரை சந்தோஷப்படுத்தியவர்களுக்கு. இரண்டாவது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய துவா கிடைச்சு போச்சு. அந்த இரண்டும் அவர்களுக்கு கிடைத்து விட்டதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் நண்பர்களே. எனவே நாமும் நம்ம புள்ள நம்ம மனைவி என்று இருக்காமல் நம்மளை சுத்தி பார்க்கணும். நம்ம அண்ணன் தம்பி எப்படி இருக்கான், அக்கா தங்கச்சி எப்படி இருக்காங்க, நம்ம மாமா மச்சான் சின்னத்தா பெரியத்தா எப்படி இருக்காங்க, நம்ம தெருவாசிகள், நம்ம முஹல்லா வாசிகள், நம்மை சார்ந்தவர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன, அதை பற்றி யோசிக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய்து அவர்களை நாம் சந்தோஷப்படுத்தினால், மகிழ்ச்சிப்படுத்தினால் நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நாம் எத்தனையோ விஷயங்கள் அனுபவிக்கிறோம், அவங்களுக்கு அது கிடைச்சிச்சா? நம்ம கூட இருக்கிறாங்களே, நம்ம கூட பழகுறாங்களே, அவர்களுக்கு அது கிடைத்ததா? ஏன் அவர்களை அது கிடைப்பதற்கு நாம் ஏன் காரணமாக இருக்கக்கூடாது? யோசிக்க வேண்டும். அதற்காக முயற்சிகளை செய்வோமையானால் இந்த சூரத்து தௌபா 99வது திருவசனத்தின்படி அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிரும். இரண்டாவதாக முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஆசி துவா நமக்கு கிடைத்துவிடும். இதை விட வேற என்னங்க வேணும்? அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரண்டு உயர்வான நியமத்துகளை பிறருக்கு கொடுத்து உதவி செய்து பிறரை சந்தோஷப்படுத்துவதின் மூலமாக அல்லாஹ் நமக்கு காலமெல்லாம் தந்து கொண்டே இருப்பானாக. மரணிக்கிற வரையிலும் இதே நிலையிலே வாழ்ந்து அதன் காரணமாக மரணிக்கிற வரையிலும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவையும் பெறுவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. சொல்லுவாங்கல்ல, அவன்கிட்ட சீண்டாதப்பா, அவன் யாரு தெரியுமா, அவன் முதலமைச்சருக்கு நெருக்கமானவன். நீங்க இப்படி மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாரு தெரியுமா, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் இந்த உயர்ந்த தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.